மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோபுரந்தாங்கி மருத்துவம். இந்த கோபுரந்தாங்கி இலையின் ஒரு அற்புத சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலையில் வந்து கோபுரம் போல் அது குச்சி குச்சி நிற்குங்க. அதனால் இது வந்து கோபுரந்தாங்கின்னு சொல்லுவாங்க. அந்த இலையை வந்துங்க நம்ம எப்படி பயன்படுத்துவது, எந்தெந்த நோய்க்கு பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக எரிச்சலை சரி செய்யுதுங்க, சிறுநீரக கற்களை உடைக்குதுங்க, சிறுநீரில் பையில் உள்ள அழுக்குகளை கழிவுகளை எல்லாம் நீக்குதுங்க, நம்ம ரத்தத்தை வந்து சுத்தம் செய்யுது, உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்களை கரைக்குதுங்க, இரத்த ஓட்டத்தை சரி செய்யுதுங்க, உடலில் உள்ள சக்தி பெருக்கு, உடலுக்கு சக்தியை பெருக்குதுங்க, முடி உதிர்வதை தடுக்குதுங்க, முடி வளர்ச்சி செய்யுதுங்க, கண்களுக்கு குளிர்ச்சியை தருதுங்க, பொடுகு தொல்லை நீக்குதுங்க, புழு வெட்டை நீக்குதுங்க, தலை சூட்டை தணிக்குதுங்க. இந்த கோபுரந்தாங்கி இலை, வேர் இதையெல்லாம் நம்ம எடுத்து சேகரித்து காய வச்சு பொடி செய்து பனங்கல்கண்டில் சேர்த்துங்க. காலை மாலை நம்ம சாப்பிட்டோம்னா எப்படி சாப்பிடணும், நெய்யில் கலந்து கொண்டு ரெண்டையும் சேர்த்து நெய் அல்லது தேனில் கலந்து சாப்பிடணுங்க. கைகள் மூட்டு வலிக்கு இது அற்புதமான மருந்து.
நண்பர்களே, மற்றும் வந்து இந்த சர்க்கரை உள்ளவர்களுக்கு இந்த புண்ணு கால்லையோ கையில் வந்துருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. அப்படி அந்த புண்ணு ரொம்ப நாள் வந்து இருக்கும். அந்த சுற்றி வந்து கருப்பு கரையேன்னு ஆயிரும், அந்த தோலே வந்து கருப்பாயிரும். ஆனால் புண்ணு மட்டும் ஆறாது. அப்படியே ஊழ புண்ணு பட்டு அந்த இடம் வந்து கருப்பாயிரும். அப்படிப்பட்ட இலை வந்து இந்த இலையை வந்து கசக்கி அந்த சாறை நீங்கள் அதில் விட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த புண்ணு ஆறும். நண்பர்களே, இது உண்மை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் நண்பர்களே. இன்னும் இது போல் நிறையா மூலிகைகள் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் நாங்கள் போட இருக்கிறோம். நண்பர்களே, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.